Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம அரசி ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு மாறி போயிட்டு என்னாச்சு, உனக்கும் குமாருக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வடிவு இருந்துட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் கேட்குறேன் அவனை அப்படின்னு அவங்களுமே வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அப்போ அம்மாச்சி இருந்துட்டு அவள் அதுக்கெல்லாம் அழுகலை, இங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு அவளுக்கு துணிச்சல் இருக்குது, அவங்க அம்மா கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா சரி போய் பேசு, அவளுக்குமே ஏக்கம் இருக்கும் பெத்த பிள்ளைகிட்ட பேசணும்னு பார்க்கணுன்னு அப்படின்னு நான் தான் அனுப்பிவிட்டேன். அவள் என்னடான்னா பக்கெட் தண்ணியை எடுத்து அப்படியே மேலே கொட்டிட்டா. கொட்டிட்டு இதுக்கு மேலே என்கிட்ட பேசினா அவ்வளவுதான், என் பொண்ணு செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டா. அதே சோகத்தில் தான் இவ உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்டு அரசி இன்னும் அதிகமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ அதை வேற எதுக்கு ஞாபகப்படுத்துனீங்க அப்படின்றாங்க. இது என்ன வம்பா போச்சு, நீங்கள் கேட்டீங்க நான் சொன்னேன் அப்படின்றாங்க அவங்க. அப்போ மாறி இருந்துட்டு இங்கே பாரு, எல்லாருக்கும் இருக்கிற கோவம் தான், ஆனால் என்ன பண்ணுறது, நீ எதுக்கு அவங்க கிட்ட போய் பேசின, கோபம் தணிஞ்சா அவங்களா வந்து பேசுவாங்க அப்படின்ட்டு. அப்போ அரசி வந்து வடிவை பார்த்து உங்களுக்கு ராஜி அண்ணி மேலே கோவமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கோவம் இருக்க தான் செய்யுது, அதுக்கு மேலே பாசம் ஜெயிச்சிருச்சு, அவ கூட பேசணும்னு ஆசையாக இருந்தாலும் என் புருஷன் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பேசாமல் இருக்கேன் அவ்வளவுதான். ஆனால் அவகிட்ட பேசணும் அவளை பார்க்கணுன்னு அம்பிட்டு துடிக்குது மனசு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப எமோஷனாக பேசுகிறாங்க. அப்போ நம்ம அரசி இருந்துட்டு அப்படி தானே எங்கள் அம்மாவுக்கும் இருக்கணும், நிஜமாவே ராஜி அண்ணி உங்கள் பேச்சை கேட்காம தானே எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துருச்சு, ஆரம்பத்தில் நீங்கள் கோவமாக இருந்தாலும் இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு மனசுக்குள்ளே பேசணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, யாரும் இல்லாத நேரமாக பார்த்து தானே எங்கள் அம்மா கிட்ட பேச போனேன், அவங்க ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கணும், அட்லீஸ்ட் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தனாவது கேட்கலாம்ல, எல்லாரும் முன்னாடியும் கேட்டதுனால ஒரு பதிலாக சொன்னேன், எனக்குன்னு ஒரு நியாயம் இருக்குல்ல, அதை நான் அவங்க கிட்ட சொல்லியிருப்பேன்ல, ஆனால் என்கிட்ட பேசக்கூட அவங்க தயாராக இல்லை அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே முத்துவேல் வர்ற சத்தம் கேட்குது. இங்கே பாரு, அவன் முன்னாடி இப்படிலாம் அழுதுட்டு இருந்தீங்கன்னா உன் குடும்பத்து மேலே இருக்கிற கோவத்தை உன் மேலே காட்டிடுவான், ஏதாவது தேவையில்லாமல் பேசிடுவான், நீ ரூமுக்கு போ, நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு அவங்கள மேலே அனுப்பி விட்டுடுறாங்க. இப்போது அவங்க மேலே ஏறி போயிட்டு இருக்கும்போது கண்ணை கசுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் நோட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. எங்கே போயிட்டான் குமார் அப்படின்னு கேட்குறாங்க. மில்லில் தானே இருக்கான் அப்படின்றாங்க நம்ம சக்திவேல் இருந்துட்டு. அப்போது இப்போ நம்ம ரெண்டு பேரும் மில்லுலேருந்து தானே வரோம், எங்கே அவன் காணமே அப்படின்றாங்க. இல்லை அங்கே தான் இருக்கான், ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், நான் வேணா ஃபோன் பண்ணி வர சொல்லவா அப்படின்றாங்க. வர சொல்லுன்றாங்க. வேணான்னு சொல்லுவார்னு பார்த்தா வர சொல்கிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு சரிண்ணே நான் போயிட்டு அவனை அனுப்பி விடுறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஃபோனை கொடு நானே பண்ணுறேன் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. குமார் எங்கே இருக்க அப்படின்னு கேட்கவும் நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்திருக்கேன் பெரியப்பா, அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வீட்டுக்கு வா அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எங்கிட்டயே பொய் சொல்கிறேல அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எதுக்கு அழுகுது, என் வீட்டில் அந்த பொண்ணு தனியாக இருக்கா, எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகலாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஐடியா இல்லையா அவனுக்கு, மில்லுக்கும் ஒழுங்காக வர்றதில்ல, இந்த மாதிரி உதாரித்தனமாக சுற்றுறதுக்கு அந்த பொண்ணையாவது சந்தோஷமாக பார்த்துக்கலாம்ல, எங்கேயாவது போயிட்டு வரலாம்ல அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. அந்த பொண்ணு வரணும்ல அதுக்கு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அதெல்லாம் கூப்பிட்டா வருவா, நீங்கள் உங்களை மாதிரியே அவனை வளர்த்து விட்டுருக்கீங்க, அப்படின்னு நம்ம அம்மாச்சி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு கோவம் வருது. சரி அவன் வந்துருவான்ல, நீங்களே பேசி அனுப்பி விடுங்க, கூப்பிட்டு போனால் தாராளமாக போகட்டும், நான் என்ன வேண்டாம் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம குமார் வராரு. ஏண்டா அரசி எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கேட்டேன் காலையிலேயே, அவள் தான் வரலன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே இப்போ கூட்டிகிட்டு வா போய் அப்படின்னவும் அவங்க அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சு இப்போ எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்க, பெரியப்பா கிட்ட என்ன போட்டு கொடுத்தியா அப்படின்னு. அவர்கிட்ட நான் பேசவே இல்லை, அவர் வராருன்னு தெரிஞ்சதுமே நான் எந்திரிச்சு மேலே வந்துட்டேன் அப்படின்னு நம்ம அரசி சொல்கிறாங்க. சரி வா உன்னை கூப்பிடுறாரு அப்படின்றாங்க. என்ன விஷயம் அப்படின்ட்டு. ஏன் என்ன விஷயம்னு சொன்னாதான் மகாராணி இறங்கி கீழே வருவீங்களா, இறங்கி வாடி அப்படின்னு சொல்லிட்டு குமார் கீழே போயிடுறாரு. வர பெரியப்பா அப்படின்ட்டு. இப்போ அவங்க வந்த உடனே குமார் உன்னை கோயிலுக்கு கூட்டு போறேன்னு சொன்னா போறியாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு குமார் கூட கோயிலுக்கு போறதுல விருப்பமே இல்லை இப்போதைக்கு, ஏன்னா அவங்க மனநிலைமையே வேறையா இருக்கு. அதனால இல்லை வேண்டாமாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் காலையிலேயே கூப்பிட்டேன், அவ தான் வரலன்னு சொல்லிட்டா அப்படின்னு குமார் சொல்லி, நான் சொன்னா நம்ப மாட்டீங்க பாத்தீங்கல்ல பெரியப்பா அப்படின்னு குமார் சமாளிக்கிறாரு. அப்போதான் அரசிக்கு புரியுது, ஓ இப்படி ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்கியா நீ அப்படின்னு யோசிச்சுட்டு, நான் கோயிலுக்கு தான் வரலன்னு சொன்னேன், சினிமா கூட்டு போக சொன்னேன், வர முடியாது, என்னாலெல்லாம் கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அரசி மாத்தி பேசுறாங்க. அடியாத்தி அப்படின்னு இவங்க மூணு பேரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க அரசி பேசுறதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் சினிமாவுக்கெல்லாம் வேண்டான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா பெரியப்பா, டைம் வேஸ்ட் ஆகுதுல்ல, கோயிலுக்குன்னா ஒரு அரை மணி நேரம் போயிட்டு வந்துடலாம், சினிமாவுக்கு போனால் 3 மணி நேரம் வேஸ்ட் ஆகும்ல அப்படின்றாங்க. அவள் ஆசைப்படுறாள் கூட்டு போ அப்படின்ட்டு. எதுக்கு இவர் இந்த அளவுக்கு இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சக்திவேலு உள்ளுக்குள்ள யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அரசி இல்லை இன்னைக்கு வேண்டாம், டைம் ஆயிருச்சு, நாளைக்கு வேணா நான் போறேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரசி ரூமுக்கு போயிடுறாங்க. சக்திவேலும் குமாரும் சாப்பிட உட்காரும்போது முத்துவேல் வந்து ஹேண்ட் வாஷ் பண்றதுக்காக போறாரு. போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசுறாரு. ஏதோ எமர்ஜென்சி ஒர்க்கு அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவேல் கிளம்புறாரு. நான் வந்துடுறேன் நீங்கள் சாப்பிடுங்கன்ட்டு. அண்ணே சாப்பிடுங்கண்ணே ஒன்னாவே போகலாம் அப்படின்னு. நான் முன்னாடி போறேன்டா, ஃபோன் பண்றேன், நீ சாப்பிட்டுட்டு வா சரியா அப்படின்ட்டு அவள் கிளம்புறாரு. கிளம்பிட்டு கொஞ்சம் தூரத்தில் போனதுக்கப்புறம் பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆப்போசிட்ல, அதாவது மில்லில் தான். சரி ஓகே அப்படின்னு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. அவர் வர்றது தெரியாம சக்திவேலும் குமாரவேலும் ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியை என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அரசியை இங்கே அடித்தா அவங்க வீட்டில் அவங்க அப்பனுக்கு அங்கே வலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் முத்துவேல் கேட்டுடுறாரு. அரசியை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததுக்கான காரணமே அந்த குடும்பத்தை பழி வாங்குறது தானே தவிர்த்து குமார் நிஜமாவே அரசியை காதலிக்கல அப்படிங்கிறது நம்ம முத்துவேலுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் தாலியுமே குமார் கட்டலை, அரசியை தான் அவங்க கழுத்தில் கட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் இவங்க டிஸ்கஸ் பண்ணாததுனால அவருக்கு தெரியல. இப்போ என்னடா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து கேட்குறாரு. ஒன்றும் இல்லைண்ணே, மில்லை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு முத்து சக்தி சமாளிக்கிறாரு. உடனே குமார் வந்துட்டு ஆமா பெரியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே, குமாருக்கு ஒரு பொண்ணு பார்த்துருந்தீங்கல்ல, அது தான் மதுரையில், அது என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
அதான் அதுக்குள்ளே இவன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டானே, நான் என்ன பண்ணுறது, அதனால சம்மந்தம் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. வேண்டானே சொல்லிட்டியானே அப்படின்னமும், ஆமாம் வேற என்ன பண்ணுறது, அந்த பொண்ணுக்கும் வயசாகுதுல்ல, அவங்க வேற மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கட்டும்னு சொல்லிட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட திட்டம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. பட் கேட்க விரும்பல முத்துவேல். அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. கேட்டாலும் அவங்களோட வன்மம் இன்னும் அதிகமாகும். அந்த பொண்ணு மேலே அந்த கோபத்தையும் பழி வாங்குற உணர்வும் அதிகமாக தான் காமிப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அமைதியாக உள்ளே போகிறாரு. அவங்க அம்மாவை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க, யாருக்கும் தெரியாமல். அம்மா, அந்த பொண்ணு அரசியை இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணை வச்சு அந்த குடும்பத்தை பழிவானுங்கிறது தான் இவங்களோட எண்ணமே. இதில் என்னால் எதுவுமே பண்ண முடியலை. பேசாமல் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட உண்மையை சொல்லி அரசியை அந்த வீட்டுக்கே கூப்பிட்டு போயிட சொல்லிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டா கல்யாணம் ஆனவளை எப்படிடா திரும்பி அந்த வீட்டுக்கு அனுப்புறது, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, அவன் உண்மையாகவே அந்த பொண்ணை லவ் எல்லாம் பண்ணலை, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த கல்யாணத்தை பண்ணுறாங்கன்னு எனக்கு அப்போவே தோணுச்சு. ஆனால் இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அது மட்டும் காரணமாக இருக்காதுடா, நிஜமாவே அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து அவங்க பழி வாங்குறதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு வேணா சொல்லு அப்படின்னு பாட்டி சொல்லவும், இல்லை அவங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், கல்யாணமே அதுக்காக தான் நடந்திருக்கு. அந்த பொண்ணு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஏமாந்து போயிருக்கா, அதனால தான் அவனை பார்த்தாலே இவ பயப்படுறா, அடிக்கடி அவங்களுக்குள்ள ஏதோ நடக்குது அப்படின்னு நம்மளுமே யோசிச்சுட்டு இருந்தோம்ல, நிஜமாவே அவங்க சண்டை பிடிக்கிறாங்க, அந்த பொண்ணு இவனோட சுயரூபம் தெரிஞ்சு சண்டை பிடிக்கிறா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுகன்யா வராங்க. மாமா மாமா அப்படின்னு கூப்பிட்டுட்டே வராங்க சக்திவேலை. சக்தி மாமா அப்படின்னு சொல்லவும், சரி நீ சொல்லுடா, அவனை தான் கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அங்கேருந்து வந்திருக்கால ஏதாவது விஷயம் சொல்லுவா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருக்காங்க அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கறதுக்கு. அப்போ நம்ம சுகன்யா வந்துட்டு, மாமா வீட்டில் யாரும் இல்லைல்ல அப்படின்றாங்க. தெரியல யாரும் காணோம், என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாங்க. அந்த வீட்டில் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ரகசியம் சொல்கிற மாதிரியே வராங்க. அப்போ சக்திவேல் சுற்றி முற்றி பார்க்குறாரு, யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு. யாராவது திடீர்னு வந்தால் பிரச்சனை ஆகிடும், வா அந்த பக்கம் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போய் சக்திவேல் கேட்குறாரு, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு. இப்போ முத்துவேலும் பாட்டியும் அவங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிட்டு போய் ஒளிஞ்சிருந்து கேட்குறாங்க அவங்க பேசுகிறத. அப்போது நம்ம சக்திவேல் கிட்ட சுகன்யா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, அரசிக்கு மாப்பிள்ளை பார்த்துருந்தாங்கல்ல சதீஷோ என்னமோ அந்த பையன், அவனோட அப்பாவும் அம்மாவும் வந்து கல்யாணத்துக்கு நாங்கள் இம்புட்ட செலவு பண்ணோம் அப்படின்னு 10 லட்ச ரூபாய் பணத்தை கேட்டாங்க. குடும்பமே ஒரே பது பதுப்பு ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அரசிக்கு கார் வாங்கி கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. அந்த பணம் பேங்க்ல இருந்துச்சுன்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்துட்டு வர வச்சு கொடுத்து அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற அப்படின்னு, அவங்க கொடுக்க முடியாம அவமானப்பட்டிருந்தா ஆயிருக்கும், நீ முன்னாடி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா அவன் அந்த பணத்தை எடுத்துட்டு வரும்போது அதை எப்படியாவது ஆட்டையை போட வச்சிருப்பேன்ல, அவமானப்பட்டு நின்று இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சக்தி சொல்றாங்க.
ஐயோ எனக்கு இது தோணாமல் போச்சே மாமா அப்படின்றாங்க. உன்னை எதுக்கு அந்த வீட்டுக்கு அனுப்புறது, அந்த வீட்லேயே இருன்னு சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இதுதான், அவங்கள நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தியாம்மா நான் சொன்னேன்ல அப்படின்ட்டு, அரசியை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என் மாவன் ஏதாவது பண்ணி அந்த குடும்பத்தை காயப்படுத்துவான், அவங்கள அவமானப்படுத்துவான்னு நினச்சா இவன் இன்னுமே எதுவுமே பண்ணலை, எப்படா ஸ்டார்ட் பண்ணுவேன்னு காலையில் கூட கேட்டு திட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன்ல பாருமா அப்படின்னு முத்துவேல் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நேரடியாக போய் கேட்டால் அவங்களோட வன்மம் அதிகமாகும் அப்படிங்கிற பயத்தினால நம்ம முத்துவேல் எதுவுமே பேசாமல் அவர் பாட்டுக்கு தனியாக மறுபடியும் அந்த பாட்டியை கூட்டிகிட்டு போய் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, சொல்லுமா இதில் நான் என்ன பண்ண முடியும், நான் போய் நேராக கேட்டேன்னா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவான், நீ இந்த மாதிரி பேசினதை கேட்டேன்டான்னு சொன்னால் ஒட்டு கேட்டியான்னு கேட்பான், நான் என்னடா பண்ணுறேன் என்னம்மா பண்ணுறது அப்படின்றாங்க. டேய் நீ முத்து நீயாடா பயப்படுற, அவனை நாலு தட்டு தட்டினா சரியா போகுமே அப்படின்னு. ஆரம்பத்துல இருந்து அந்த விஷயத்துல இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், தொலைச்சிடுவேன், தோலை உரிச்சிடுவேன், கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு தான் இருக்கேன். எதுக்காவது மசிஞ்சானுங்களா ரெண்டு பேரும் அப்பனும் புள்ளையும் சேர்ந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை பழி வாங்க நினைக்கிறாங்க, அந்த வீட்டில் நம்ம பொண்ணு வாழ்றா அதை யோசிச்சாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை டக்குனு மனசுக்குள்ள இருக்கிறது வெளியே வந்துடுது. இது முத்து நிஜமாவே ராஜியை பற்றி தானே சொல்ற நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வேற யாரை பற்றி சொல்கிறேன், தலை முழுகிட்டேன் பொண்ணே இல்லை அப்படின்னு சொன்னா கூட அது யாராவது ஒத்துக்குவாங்களா? எப்படி பார்த்தாலும் தான் ஆடாட்டினாலும் தசையாடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் பொண்ணு அந்த வீட்டில் இருக்கா, அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா அப்படின்னு, என் பொண்ணு வாக்கப்பட்டு போகும்போது நீ ஏன் முத்து அப்படின்னு நினைக்காம போயிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நினைக்காததுக்கு தான் இப்போ நினைக்கிறேன், என் தங்கச்சியும் என் பொண்ணும் அந்த வீட்டில் தான் வாழ்கிறாங்க, அவங்க ஏதோ ஒரு மூலை நல்லா இருந்துட்டு போகட்டும், என்னால் அவங்கள ஏற்றுக்க முடியாது, ஆனால் அவங்க எக்கேடு கெட்டாவது போகட்டும்னு என்னால் விட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வராதான்னு தான் நான் இத்தனை நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்து அவள் வளர்ந்து அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது தான் ஒரு தாயோட வலி என்ன தகப்பனோட வலி என்னன்னு எனக்கு தெரியுதுமா. எனக்கு ஆரம்பத்திலேயே இது கஷ்டமாக தான் இருந்துச்சு, என்ன பண்ணுறது வெளியே காமிச்சிக்க முடியல, கௌரவம் தான் முன்னாடி வந்து நிற்கிது, அதுக்காக தான் இப்போ கூட என் பொண்ணுக்கிட்ட நான் பேசாமல் இருக்கேன். ஆனால் அவள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்ல, அந்த பையன் கதிரு எப்படி பார்த்துக்கிறான் தெரியுமா, அவளை போலீஸ் ஆக்க போகிறானாமா, இப்போ கூட ஏதோ ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்த்துட்டு வந்திருக்கான், அவள் அங்கே படித்து அங்கேருந்து எப்படியாவது எக்ஸாம் எழுதி வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறது. நம்ம கூட தான் எவ்வளவோ வாட்டி நீ என்னனாலும் பண்ணு என்னனாலும் படின்னு சொல்லியிருக்கோம், ஒரு வாட்டியாவது நீ போலீஸ் ஆக போறியான்னு கேட்டு அவள் ஆசை என்னன்றதை ஒரு நாள் கூட நான் கேட்டிருக்க மாட்டேன். அவள் போலீஸ் ஆக போகிறேன்னு என்கிட்ட சொன்னப்போ அதெல்லாம் எதுக்கு பொம்பளை பிள்ளைக்குன்னு சொல்லி தேவையில்லாமல் அவளை கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனால் எவ்வளோ நல்ல புருஷன் பார்த்தீங்களா அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. டெய்லி காலையில் ரன்னிங் ரேஸ், அதாவது ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கிரவுண்டுக்கு கூப்பிட்டு போகிறா, நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோ என்னதான் நான் பார்த்த மாப்பிள்ளை கூட இந்த அளவுக்கு அவளை பார்த்துருப்பானான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருக்காரு. எப்படியோ உன் மனசு மாறுச்சே அதுவே எனக்கு போதும். அரசிக்கு நம்மெல்லாம் இருக்கோம்ல, நம்மளை மீறி அவங்க என்ன பண்ணிடுவாங்க, நம்ம பார்த்துக்கலாம் விடு முத்து அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைம்மா, இவன் கொஞ்சம் நஞ்சம் காதல் இருந்து அதுக்கப்புறம் அவளை கல்யாணம் பண்ணியிருந்தான்னா பரவாயில்ல, பழி வாங்குறதுக்காகவே காதல் பண்ணுற மாதிரி நடித்து அந்த பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். இதில் இன்னும் என்னெல்லாம் நடந்திருக்குங்கிறது அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டால் தான் தெரியும். அவளும் நம்மக்கிட்ட எதையும் சொல்ல மாட்டேங்கிறா, முதல்ல நம்மளை அவள் நம்பவே மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ராஜு மேலே இருக்கிற பாசத்தில் தான் அரசியோட வலி என்னன்னு உனக்கு தெரியுது இல்லைப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, இதில் என்ன சந்தேகம் அப்படின்ட்டு பேசாமல் அரசியை அவங்க வீட்டுக்கே அனுப்பிடலாம், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும், நீ ராஜியை மட்டும் கூப்பிட்டு பேசு, வேற யார்கிட்டயும் பேசாத, விஷயத்த சொல்லிடு. ராஜி ஏதாவது அங்கே பிரச்சனையா இந்த விஷயத்த அவ என்ன பண்ணலான்னு கேட்பா, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட பாட்டி சொல்கிறாங்க. இதுவும் சரிதாம்மா, நான் ராஜியை கூப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ராஜி என்கிட்ட சொன்னால் அரசிக்கு இந்த வீட்டில் ஏதாவது கொடுமை நடந்துச்சுன்னா அந்த வீட்டில் எனக்கும் நடக்கும் அப்படின்னு பயந்து என்கிட்ட ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துட்டு போனா, நான் அங்கே சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அரசியை நல்லா பார்த்துக்கணும், அந்த வீட்டில் குமாரண்ணங்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு போனா. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவளுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனால தானே அவள் என்கிட்ட வந்து அப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு நம்ம முத்து வந்து கண் கலங்குறாரு. சரிப்பா முத்து, நீ கண் கலங்குறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ வடிவுக்கிட்ட பேசு, நீயும் வடிவும் போய் ராஜியை பேசிட்டு வாங்க, பார்த்து பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரும் வேணாம், நான் மட்டும் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கூப்பிட்டு கேட்குறாங்க, நிஜமாவே நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு. மாமா அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. எனக்கு தெரியும், உன் அந்த குடும்பத்தை பழிவாங்கிறதுக்காக தானே குமார் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், இது இங்கே வந்தப்புறம் தானே உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன உண்மையை சொல்கிறதுக்கு பதிலாக ஆமான்னு சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்னு யோசிச்சுட்டு ஆமா மாமா அப்படின்றாங்க. அதனால தானே உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வருது அப்படின்றாங்க. ஆமா மாமா அப்படின்ட்டு அவனை நிஜமாவே நீ விரும்புறியா அப்படின்றாங்க. விரும்பிட்டு தான் இருந்தேன், ஆனால் இப்போ அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, ஏண்டா இவரை கல்யாணம் பண்ணணும்னு தோணுது, எங்கள் அப்பா அம்மாவை விட்டுட்டு நான் வந்ததுக்கு இவர் நல்ல தண்டனை எனக்கு கொடுத்துட்டாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அரசி சொன்னதுல பாதி உண்மை பாதி பொய், ஆனால் எல்லா உண்மையும் இவங்களை நம்பி சொல்லலாமா வேணாவா அப்படிங்கிற யோசனையில தான் அரசி வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அரசியும் வரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி பாட்டி கிட்ட சொல்றாங்க, பழனிவேலுக்கு ஃபோன் பண்ணி ராஜியை அந்த குன்றக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ பாட்டி பழனிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லவும், என்ன விஷயம்னு ஏதோ சமாதானம் பேசுறாங்களா என்னன்னு தெரியல, அவன் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னான், ராஜி ஏதோ போலீஸ் ஆக போறலாமே, அதை பற்றி ஏதாவது சொல்றானாக்குறோம் இருக்கும், நீ பேசாமல் அவளை அனுப்பி வைடா அந்த இடத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏதோ தப்பா இருக்கே, இவ்வளோ சீக்கிரம்லாம் அவங்க இறங்கி வரமாட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு, அதுவும் நடந்த கலவரம் அந்த மாதிரி. இப்போ மீனா வேற எல்லா மில்லுக்கும், அதாவது அவங்களோட எல்லா பில்டிங்க்கும் அவங்களோட சொத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அது வேற பெரிய பிரச்சனையாக பூகம்பமாக வெடிக்க போகுது. அதுவும் முத்துவுக்கு ஏற்கனவே தெரியும், அது வேற பிஸ்னஸ் விஷயம், ப்ளஸ் மீனாவோட வேலை அது, அவங்க அதை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை பர்சனலாக கூட அவர் எடுத்துக்கல. இப்போ இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும், ராஜியோட வாழ்க்கை முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் இந்த முடிவு எடுத்திருக்காரு. இப்போ பழனி பார்த்தீங்கன்னா கதிருக்கு ஃபோன் பண்ணி ராஜியை அவங்க அப்பா பார்க்கணும் அப்படின்னு வர சொல்லியிருக்கிறாராம். என்னடா பண்ணுறது, ராஜி கிட்ட சொல்கிறதா வேண்டாமா அப்படின்றாங்க. நானும் ராஜியும் இங்கே பக்கத்தில் இந்த கோச்சிங் சென்டர் வரைக்கும் வந்தோம், நான் வேணா கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அவர் பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே ராஜு அப்பப்போ அவங்க அப்பாவை பார்த்து பேசிட்டு தான் இருக்கா மாமா அப்படின்றாங்க. அப்படியா, சரிடா, பத்திரம்டா, ஏதாவது பிரச்சனை ஆக போகுது, இல்லை பிள்ளை ஏதாவது பண்ணிட போகிறாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் நடக்க விட்டுருவேணாமாமா, நான் பார்த்துக்கிறேன், நான் கூடவே தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் ராஜி கூடவே கதிர் போகிறாரு. இவன் எதுக்கு வரான் கூட, எதுக்கு தேவையில்லாமல் சொல்கிறதா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஓகே சொல்லுவோம், எப்படியும் ராஜி கிட்ட சொன்னால் கதிர்கிட்ட தானே சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி அவர் மனசில் நினச்சிக்கிறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வரவும் கூட அரசி இருக்கிறத பார்த்துட்டு கோவப்படுறாரு கதிர். எதுக்கு இவளை கூட்டிகிட்டு வரணும், ஏதாவது பேச போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசதாம்மா உன்னை வர சொன்னேன், எனக்கு உங்ககிட்ட பேசவெல்லாம் பெருசாக விருப்பம் இல்லை அப்படின்னு சும்மா பில்டப்பாக பேசிட்டு அதுக்கப்புறம் அரசியும் குமாரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தானே நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு. ராஜிக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறதுனால அவங்க பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அரசிக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சி. இங்கே பாருங்க, உங்கள் தங்கச்சி எங்கள் வீட்டில் இருந்தால் அவள் வாழ்க்கையவே நாசம் பண்ணிடுவான் குமார், நீங்கள் எப்படியாவது ஏதாவது பண்ணி அரசியை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எப்படி முடியும், கல்யாணம் ஆன பொண்ணை எங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவள் ஒத்துக்கணும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் கதிர் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ முத்து சொல்கிறாரு, அவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தான்னா பரவாயில்ல, அவன் கல்யாணம் பண்ணதுக்கான காரணமே உங்கள் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான், அவளை வச்சு உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு அவளை கல்யாணம் பண்ணியிருக்கான். காதல் கல்யாணம் எல்லாமே பொய், பித்தலாட்டம், இதுக்கு மேலேயும் அரசி அங்கே இருக்கணும் கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே கதிருக்கு பயங்கரமாக கோவம் வருது. அரசி கிட்ட கேட்டால் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க, என்ன சொல்றதுன்னு தெரியாமல். நம்ம கதிருக்கு விஷயம் புரியுது, பட் அரசி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, பேசணும்ல, அதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாமா, ஏதோ தப்பாக புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்றாங்க. என்னம்மா சொல்ற, நான் கேட்டப்ப கூட ஆமான்னு சொன்னியே அப்படின்றாங்க. நான் எப்போ மாமா சொன்னேன், நான் உங்கள் வீட்டில் இருக்கிறது பிடிக்காம கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் வீட்டில் வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டை விட்டு துரத்த பார்க்குறீங்களா அப்படின்னு வேற மாதிரி பேசுகிறாங்க. இது மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களை சும்மா விட மாட்டாங்க, பெரியப்பான்னு கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அரசி அப்படியே மாற்றி பேசுகிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் கதிர்க்கும் தெரிஞ்சதுன்னா கஷ்டப்படுவாங்க, பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு பயந்துட்டு தான் நம்ம அரசி இப்படி மாற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி சொல்ல போறாரு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட வந்திருக்கவே மாட்டாங்க அரசி. அப்போ முத்துவேலுக்கு ஒரு மாதிரி கடுப்பாகுது, ஏமா இப்படி பேசுற நீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்குறாரு. மாமா நீங்கள் என்னை பிடிக்கல அப்படின்னா விட்டுடுங்க, நான் ஒன்றும் உங்கள் மகனை கல்யாணம் பண்ணிட்டு வரல, குமாரை தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் முடிவெடுக்கட்டும், நீங்கள் இதில் எதுவும் சொல்லாதீங்க, அம்பிட்டு தான் நான் எதுவும் இனிமேல் சொல்ல விரும்பல உங்ககிட்ட அப்படின்னு அவர் கிளம்பிடுறாரு. அதாவது அரசி கிளம்பிடுறாங்க. இப்போ நம்ம முத்து இருந்துட்டு, நான் சொன்னது அத்தனையும் உண்மை, அவள் ஏதோ சமாளிக்கிறா, திரும்பவும் உங்கள் முகத்தில் எப்படி முழிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு தான் இப்படி பேசிட்டு போறான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ ராஜி இருந்துட்டு, ஆமாப்பா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியுமா அப்படின்னு கதிரும் ஷாக் ஆகுறாரு. ஆமா கதிரு, எனக்கு ஏற்கனவே தெரியும் அந்த விஷயம், அவள் வந்து குமாரை விரும்பலை, அவனை வேண்டான்னு முடிவு எடுத்துட்டா. அதையும் தாண்டி அவளை கடத்திட்டு போய் தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். கல்யாணம் கூட அவன் பண்ணலை, அரசியாக தான் அவள் கழுத்தில் தாலி கட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி நம்ம முத்துவேலுக்கும் நம்ம கதிருக்கும். அப்புறம் ஏன் நீ இவ்வளோ விஷயம் சொல்கிற, அவளை தான் அவள் கழுத்தில் தாலி கட்டிக்கிட்டா அப்படின்னா குமார் கூட தான் வாழ்வேன்னு அவள் எங்கிட்டயே சண்டை போட்டுட்டு போறாளே, அவளுக்காக தானே இதை பண்ணின. இத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்த குடும்பம் பகையினால இல்லை, பொண்ணு பிரச்சனை தானே, அதனால இதை சரி பண்ணிடலான்னு நான் நினச்சேன். ஏதாவது ஒன்று பேசி என் பொண்ணையும் என் தங்கச்சியையும் திரும்பவும் என் கூட சேர்த்துக்கலாம், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கலான்னு நான் பிளான் பண்ணேன். இப்போதைக்கு அது நடக்காட்டினா கூட அரசியோட வாழ்க்கையை காப்பாற்றிடலான்னு நான் பிளான் பண்ணி வந்து பேசினா அவள் நான் அவளுக்காக தான் பேசுங்கிறத புரிஞ்சுக்காம என்ன திட்டிட்டு போறா, இதில் வேற ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவேல் சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம ராஜி சொல்கிறாங்க அரசியோட பிளான் என்ன அப்படின்னு. அவளை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் கல்யாணமே கிடையாது, முத்துவேல் அதாவது சக்திவேல் வந்து எங்கள் குடும்பத்தை பழிவாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அரசி கூட பழகுறது, பேசினது, கல்யாணம் பண்ணது எல்லாமே அப்படின்னும் போது அந்த விஷயத்த நான் அங்கேருந்து அவரை பண்ண விடாமல் பண்ணுவேன், என் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிற திட்டத்தோட இருக்கா. அவள் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறா, அதை பண்ணிட்டு தான் அங்கேருந்து வெளியே வருவா. அவள் என்ன பண்ண போறேன்னு கூட என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தப்பு, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டேஞ்சர், வேற வேற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த சுகன்யா அவ தான் எல்லாத்துக்குமே எல்லா பிரச்சனைக்கும் காரணமே அப்படின்னு. ஆமாம், அவங்க தான் அரசியை வந்து குமார் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக வீட்டை விட்டு அனுப்பியே வச்சிருக்காங்க அப்படின்லாம் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு ஏன் சொல்லலை அப்படின்னு கதிர் கோவப்படுறாரு. இல்லை தெரிய வேண்டான்னு தான் சொல்லலை, நானும் மீனாக்காவும் தான் இந்த விஷயத்த அரசிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த விஷயத்த மறைச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு கோவப்படுறாரு கதிர். எல்லாத்துக்கும் மேலே இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நான் வந்து வேற மாதிரி தான் பேசுவேன் அப்படின்னு இவ எங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டா அரசி அப்படின்னு நம்ம ராஜி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் முத்துவேல் கதிர் ரெண்டு பேரும் மாமனார் அண்டு மருமகன் காம்போவில் இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க, அரசி பிரச்சனையை அரசியும் குமாரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு எதனா பிளான் பண்ண போகிறாங்களா, இல்லை தேவையே இல்லை அப்படின்னு பிரிச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த பிரச்சனையை வேற மாதிரி சால்வ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.